சமூக வலைதளங்களில் ஒரு ஆடியோ வைரலாக இருக்குது. ஆனால் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இது குறித்து எந்த ஒரு விவாதமும் நடத்தப்படாது, ஆச்சரியமாக இருக்குது.
அப்ப அது திமுகவுக்கு சாதகமான விஷயமா பாதகமான? திமுகவுக்கு சாதகமா இருந்தா அவங்க பேச மாட்டாங்க.
இல்லை, அந்த கேள்வியை நான் கேட்குறப்ப நீங்கள் ஒரு முடிவுக்கு அதை வந்துடலாம், நேயர்களும் வந்துடுவாங்க.
அதனால்தான்
என்னென்னா, சமீபத்தில் நமக்கு தெரியும், சூரியனார் கோயில் ஆதீனம் அவர் ஏற்கனவே துறவில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. பிறகு அவர் இப்பொழுது திடீரென்று திருமணம் செய்து கொண்டதுனால அங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய பக்தர்களே, அந்த ஆதீனத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, இனிமேல் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால எதிர்ப்பு இருந்ததில் வேறு வழி இல்லாமல் அவர் சாவியை இந்து சமய அறநிலையத்துறையிடம் ஒப்படைச்சிட்டார். அடுத்த வாரிய அந்த ஆதீனத்துக்கு ஏற்பாடு எதுவுமே இல்லாதப்ப அவசரப்பட்டு ஒரு அறநிலையத்துறையிட்ட கொடுத்துட்டாருங்கிறதே ஒரு சர்ச்சையாக, ஒரு பேசுபொருளாக இருக்கிறது ஒரு பக்கம். இதை மிரட்டி அவங்கள்ட்ட அந்த ஆதீனத்தையே வந்து கைப்பற்றுவதற்கு HRNC முயல்கிறதோ அப்படிங்கிற ஒரு பேச்சு பெரும்பாலான இந்து பக்தர்கள்ட்ட இருக்கு. குறிப்பாக இந்த சைவ சமய அதை வழிபாட்டு முறையில மிக ஆணித்தரமாக நம்பிக்கை செய்யக்கூடியவர்கள்ட்ட இருக்கு. திருநெல்வேலியை சார்ந்த ஒரு சைவ பக்தர் வந்து என்ன சொல்றாரு, ஒரு ஃபோன் பண்ணி இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுட்ட பேசுறாரு. அது அதிகாலையில் பேசியிருப்பார்னு நினைக்கிறேன். தூக்க கலக்கத்தில் தான் அமைச்சர் பேசுகிறார். இவரோட வாய்ஸ் கிளியராக இருக்குது. நாளைக்கே அந்த வாய்ஸ் அவரது இல்லைன்னு சொல்ல போகிறாங்களா என்னன்னு தெரியல. பேசும்பொழுது அவர் சொல்கிறாரு, நீங்கள் அந்த சூரியனார் ஆதீனத்தை நீங்கள் கைப்பற்றுவதாக முயற்சி பண்ணது, அப்படியெல்லாம் நடந்ததுன்னா நாங்கள் போராடுவோங்க, உங்கள் வீட்டுக்கு முன்னாலேயே நாங்கள் முற்றுகை போராட்டம் பண்ணோன்னு, நீ இப்போ என்ன பண்ணிப்பாரு, உன்னை நீ என்ன ஆகுறேன்னு பாரு, இதுக்காகவே அந்த ஆதீனத்தை அந்த வேலையை நாங்கள் செய்வோம், முடிஞ்சா பாரு, உன்னை தூக்கிடுவேன், யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க தெரியுமா அப்படின்னு ஒரு மிரட்டல் துணியில் ஒரு அமைச்சர் பேசக்கூடிய ஆடியோ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்களும் அந்த ஆடியோ கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய பார்வை என்ன?
திமுக வந்து ஒரு அவங்களுடைய குணாதிசயத்தில் கொஞ்சம் கூட மாறல. திமுகக்குன்னு ஒரு டிஎன்ஏ இருக்கு. அந்த டிஎன்ஏ அப்படியே கண்டினியூ ஆகுதுங்கிறது தான் இதோட வெளிப்பாடு. ஏன்னா ஆளுநர் ஒழுங்காக வீடு போய் சேர மாட்டார் அப்படின்னு மிரட்டினது ரோட் சைட் பாரதி மிரட்டியிருக்காரு, RS Bharathi. அதே மாதிரி
RS பாரதிங்கிறது ரோட் சைடு பாரதின்னு பேரா?
அப்படிதான் அண்ணன் ஹெச் ராஜா சொல்லுவாரு. அது ஏன் அப்படி சொன்னாருன்னு யாராவது கேட்டாங்கன்னா அண்ணன் ஹெச் ராஜாட்ட அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை, அவர் மீடியாவை வேற மாதிரி சொன்னதுனால அவரை நீங்க அப்படி சொல்றீங்க.
இருக்கலாம்னு நினைக்கிறேன். அது ராஜா அண்ணனுடைய விளக்கம். ராஜா அண்ணன் வாயிலிருந்தே யாராவது டவுட்டு கேட்கறவங்க கேட்டுக்கலாம். அந்த ரோட் சைட் பாரதியும் இப்படிதான் மிரட்டினாரு. அதே மாதிரி இதே அமைச்சர் இருக்கார்ல, அண்ணாமலையை மிரட்டினதும் உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் அது? அவரு
பாஜக மீது எங்களை அடக்கி வைத்திருக்கிறார் முதல்வர்.
ஆமா, எங்க தமிழக முதல்வர் எங்களை அடக்கி வைத்திருக்கிறார். நாங்க எங்களை காண்டியும் மெட்ராஸ் பாஷையில எங்களை காண்டியும் அவர் வந்து விட்டார்னா நாங்க யாருன்னு காமிச்சிருவோம். அதான் தெரியுமே. உதயகுமாரன், அண்ணாமலை யூனிவர்சிட்டி உதயகுமாரன் கொலையிலிருந்து, தாவண்ணா கிருஷ்ணன் கொலையிலிருந்து, கவுன்சிலர் லீலாவதி கொலையிலிருந்து, தினகரன் எரிப்பிலிருந்து, அதுக்கப்புறம் சாதிக் பாஷா இறந்ததுல இருந்து, அண்ணாநகர் ரமேஷ்ல இருந்து எத்தனை விஷயத்தை நாங்க பார்த்திருக்கோம். கமலாலயத்துல உங்களுடைய ஜனநாயக போராட்டத்தை இந்து முன்னணி அலுவலகத்துல வீரத்துறவி ராமகோபாலன் இருக்கும்போது கல்லு விட்டு எரிஞ்சு காலித்தனம் செஞ்ச உங்களுடைய ஜனநாயக செயலையும் நாங்க பார்த்திருக்கோம். கமலாலயத்துக்குள்ள பூந்து என் கையெல்லாம் உடைஞ்சு என் யமஹா பாக்கி உடைக்கப்பட்டு அதுவும் கண்ணுக்கு நேரா பூந்து அடிச்சு நீங்க எவ்வளவு ஜனநாயகவாதி, நீங்க எப்பேற்பட்ட ஜனநாயகவாதி, அதுவும் திமுகவோட ஜனநாயகவாதி, அது உலகத்துல யாருமே இருக்க முடியாது. இவ்வளவுதான் பேசிட்டு இன்னைக்கு சாயங்காலம் கூட நீங்க டிவியில பாருங்க, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக, மாற்று கருத்து கொண்டவர்களின் சிந்தனையும் மதிப்பதற்காக, எங்களுக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் முதல்வராக தமிழக முதல்வர் ஸ்டாலின் செயல்படுகிறார்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம புழுவானுங்க பாருங்க. அந்த புழுகை பார்க்கும்போது தாங்க எனக்கு அப்படியே அடிவயத்திலேருந்து ஆத்தனவாயிலேருந்து எரியுங்க எனக்கு. அந்த ஆடியோல பாருங்க, ஏய் உன்னை தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதை வந்து யாரோ ஒரு ஆள் எனக்கு அனுப்பிச்ச போது உன்னை தூக்கிடுவேன் தூக்கிடுவேங்கிறத மட்டும் ஒரு 2-3 தடவை போட்டு இது பண்ணான். ஏன்டா எனக்கு இப்படி அனுப்பிச்சேன்னு உடனே அவன் தான் சொன்னான், இந்த மாதிரி ஏற்கனவே பிஜேபிக்கார். அப்புறம் அண்ணாமலை சொன்னார், நீயாவது ஒரு ஊர்ல ஆட்சியில இருக்க, நான் 19 ஊர்ல ஆட்சியில இருக்கேன், நீ தொட்டு பார் நான் என்ன ஆகுதுன்னு. அதாவதுங்க இந்த எச்சக்கலைக்கு எதிர்க்கலை அப்படிம்பாங்க. அதை வந்து நீங்க இவங்களுக்கு சமமா ஒரு இறங்கி அடிக்கும் போது மட்டும்தான் இவங்களுக்கு அந்த வழி தெரிஞ்சு அமைதியாகிறாங்க. நீ தொட்டு பாருன உடனே அவர் என்ன சொன்னாரு, இல்ல இல்ல நாங்க அப்படி அடக்கி வச்சிருக்காருன்னு சொன்னா நாங்க உங்களெல்லாம் பாராட்டுவோம், உங்களுக்கெல்லாம் நாங்க வந்து தோலை தட்டி இது பண்ணுவோம், அப்படிதான் நான் சொன்னேன், நீங்க இப்ப மீடியா தாங்க இதை ஊதி ஊதி பெருசாக்குறீங்க அப்படின்னு இதே சேகர் பாபு, ஸ்னேக் பாபு அப்பவும் இதே தான் சொன்னார் அவரு.
தோல்ல தட்டு.
ஆனா இந்த சேகர் பாபு இன்னொன்னு, அது அவங்களுடைய தனிப்பட்ட இதுன்னு கூட சொல்லலாம். அவங்க பொண்ணு மாப்பிள்ளை அந்த அந்த சம்மந்தி குடும்பத்தெல்லாம் இவர் என்ன பண்ணாருன்னு சில பேர் கூட என்கிட்ட சொன்னாங்க. நீங்களே கூட நினைக்கலாம், ஏங்க அது அவரோட பர்சனல்,
தனிப்பட்ட இது, அது நம்ம இங்க அரசியல் அது பேச தேவையில்லை.
அது நான் அவங்க அரசியல் ரீதியா என்னெல்லாம் பேசுறாங்க நம்ம அந்த அளவுக்கு போல இருந்தாலும் ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பம், ஒரு பெண் வந்து கதறி, அந்த மருமக பிள்ளையும் கதறி, அதுக்கப்புறம் அவங்க சம்மந்தி குடும்பத்தையே வழக்கு போட்டு எந்த அளவுக்கு ஒரு வன்மத்தோட ஜாதிகளே இல்லைங்கிறவரு ஒரு ஜாதி பிரச்சனையை அதை அணுகி ஒரு பெத்தாப்பனுக்கு தெரியும்னு வச்சுங்க, நாம அதில் உள்ள அவரை தனிப்பட்ட முறையில நான் இதுல தாக்குதலில் ஈடுபட விரும்பல. இருப்பினும் சேகர் பாபு வந்து செஞ்சது டூ மச். அவங்க எதுக்காக சொல்ல வரேன்னா, அவருடைய அடிப்படையான குணம், அவர் அதிமுகல இருந்த போது, வட்டச் செயலாளராக இருந்த போதுல இருந்து அது ஏதோ பேக்கரி கிரிலாம் சொல்றாங்க, எனக்கு தெரியல. அதனால மதுசூதனுக்கு அவர் எவ்வளவு நெருக்கம் அப்படிங்கிறதெல்லாம் வேற இருக்கு. அந்த காலத்துல இருந்து என்னுடைய நண்பர் தனுஷ்கோடி அவரை பத்தி சொல்லியிருக்கார். அவருக்கு பக்கத்து டிவிஷன் கவுன்சிலர் இருந்தவர். அதனால இவர் வந்து என்னெல்லாம் செய்வாரு அப்படிங்கிற ஒரு இதுவும் உண்டு. இந்த போன்ல பேசின இவர் இருக்கார் பாத்தீங்களா, இந்த மதுரையில இருந்து ஒரு சைவ திருநெல்வேலியில இருந்து பேசினார் பாத்தீங்களா, அவரை வந்து கொஞ்சம் வந்து பத்திரமா ஜாக்கிரதையா பாத்துக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.
திருநெல்வேலியிலிருந்து சைவ சித்தாந்த அமைப்புல இருந்து
என்ன காரணம்னா, இவங்க வந்து ஒரு பாசிஸ்ட், பாசிசத்தின் மொத்த உருவம் திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க மாற்று கருத்தை சொல்லிட்டீங்கன்னா யாராவது ஐரா இருந்துட்டாங்கன்னு வச்சுங்க, ஏய் அவன் பாப்பார பைடா போற போக்குல, யாராவது லேடிஸா இருந்தா ஏ அந்த பொம்பளை சொல்லுது, அந்த பொம்பளை, அதாவது அந்த பொம்பளை எவ்வளவு இலக்காரம் இருக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து யாராவது ஒரு நார்த் இந்தியன் சொல்ல, அவன் ஒரு பானிபூரி விற்கிறவன் பீடாவாயன் சொல்றான், இந்த மாதிரியே எள்ளி நகையாடுறதுல இவங்க சிறந்தவங்க. அடுத்தவங்களை வந்து மொழியை வச்சு, ஜாதியை வச்சு, அவங்களுடைய மதத்தை வச்சு கேவலப்படுத்துறது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இயல்பான ஒரு விஷயம். இதுல தூக்கிடுவேன் அப்படிங்கிறத போய் யாராவது பத்திரிக்காரங்க கேட்டாங்கன்னா, நான் அப்படி சொல்லலைங்க, நாளைக்கு இவர் இப்படிலாம் இப்படிலாம் உருட்டுவாருன்னு சொல்றேன். அந்த இந்துன்னா திருடன்னு சொல்றதுக்கு, கருணாநிதியை நம்ம பாலகௌதமன் கேஸ் பண்றதுக்கு நான் அப்படி சொல்லலை, உள்ளம் கவர்ந்த திருடன் கல்வன்னு தான் சொன்னேன் அப்படின்னு உருட்டின மாதிரி இப்ப இவரு என்ன சொல்ல வாய்ப்பு இருக்கு?
உள்ளங்கவர்.
சேகர் பாபு நான் தூக்கிடுவேன்னா ஆதீனத்தை எப்படி பல்லக்கத்துல தூக்குவாங்களோ அதே மாதிரி நான் இவரையும் தூக்கிடுவேன்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னா ஏதாவது உருட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்துல அந்த ஆதீனம் நீங்க சொன்னீங்கல்ல, துறவரம், அவர் வந்து தனிப்பட்ட முறையிலையும் ஆதீனத்தை எனக்கு நன்றாக நான் அறிவேன். அவர்கிட்ட கூட நான் பல கான்ட்ரவர்சியா நீங்க பேசினது இல்லை அப்படின்னா அதுக்கு பல்வேறு விஷயங்களை சொன்னாரு. ஆனா இப்ப மரத்தை விட்டு வெளியில போறாரு. ஆனா அந்த ஆதீனமும் என்ன பண்ணிருக்கலாம், அடுத்து வரக்கூடிய இவங்கள்ட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்கலாம். பட்டத்துக்கு யார் வராங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துருக்கலாம், இல்ல அந்த நிர்வாகத்துல யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா இவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நம்ம குருமகா சன்னிதானம் தர்மபுரம் ஆதீனத்திட்ட போய் சாமிகிட்ட போய் இந்த சாவியை கொடுத்து நான் கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாம். இந்து அறநிலைத்துறையிட்ட ஒப்படைக்க போறேன் அப்படின்னு சொன்னதுதான் நமக்கு டவுட்டே வருது. ஏன்னா இது ஒரு ஸ்டேஜ் மேனேஜரா அவரை வந்து மிரட்டி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா, அந்த ஹேமாஸ்ரீயை செட் பண்ணதே இந்த திராவிட மாடல் தானா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் நமக்குள்ள இதுல இருக்கு. இதுல எல்லாத்துக்கும் விவாதம் வைக்கிற தொலைக்காட்சி சேனல், நான் ஏதாவது கொஞ்சம் கடுமையா பேசும்போது கூட தமிழிசை போய் உங்க ஆள் இப்படி பேசினாருன்னு மடக்கி மடக்கி ஒரு 5 நிமிஷம் மாநில தலைவராக தமிழிசை இருந்த போது நான் கொஞ்சம் கடுமையா 2 நிமிஷம் பத்திரிகைக்காரங்களை கடுமையா பேசிட்டேன், மீதி இவங்களை விடுதலை சிறுத்தை விமர்சிச்சிட்டேங்கும் போது பாஞ்சு ஓடி போய் தமிழிசைட்ட கருத்து கேட்டு அதை நான் அவங்கள்ட்ட இருந்து கருத்து வாங்கியே தீருவேன்னு வாழ்நாள் குறிக்கோளா வச்சு செயல்பட்ட ஊடகங்கள் இப்ப காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா மாறி திமுகவோட காலில் விழுந்து அவங்க வந்து நிஜமாவே திமுக காலை தான் தமிழ் ஊடகங்கள் கழுவி குடிக்கிறதுன்னு சொல்ற அளவு தான் அவங்களோட செயல்பாடு இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க. கர்நாடகால ஒரு பிஜேபி எம்எல்ஏ வானாங்க, நயினார் அண்ணா என்ன சொன்னாரு? ஒரு விமர்சனத்தை முன் வச்சாரு. வைரமுத்து ஆண்டாளை பத்தி பேசும்போது ராஜா அண்ணன் ஒரு விஷயத்தை முன் வச்சாரு. அவங்களுக்கு ஒரு நீதி, ராஜா அண்ணனுக்கும் நயினார் அண்ணனுக்கும் ஒரு நீதி, ஸ்னேக் பாபுக்கு ஒரு நீதியா? இது என்னங்க இது இந்த ஊரு? இது கருத்து கந்தசாமிக்கெல்லாம், அதுவும் தனி மனித சுதந்திரத்தை பாதுகாப்பதில், அவர்களுடைய கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்பதில் கம்யூனிஸ்டுகள் என்றுமே தயங்கியதில்லை அப்படின்னு அந்த மூத்தரசந்து முத்தரசன்ல இருந்து எல்லாரும் ஓடி வருவாங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் லீவ் விட்டு போயிருக்காங்களா? அந்த இவர் என்ன ஆனாருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ அவருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும்ங்கிறது.
கண்டிப்பா பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா இவங்க வந்து எவ்வளவு பெரிய ஜனநாயக விரோத சக்திகள், பாசிஸ்டுகள் இவங்க. இந்த ஹிட்லர் முசோலினிக்கு நேர் வாரிசுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் சொல்ல முடியும்.